Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல pm kisan yojana திட்டத்துக்கான ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்குது. அதுல முக்கியமாக பார்க்க போனோம்னா விவசாயிகள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த பத்தொன்பதாவது தவணை எங்களுக்கு எப்போ கிடைக்கும், இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவசாய பெருமக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இல்லை என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். pm kisan yojana திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டால விவசாயம் ப்ளஸ் விவசாய பெருமக்களுக்கு அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணுங்கிற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உதவித்தொகையாக அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. அதாவது வருடத்துக்கு மூணு தவணையாக பிரித்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருமக்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த வருஷம் பத்தொன்பதாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக எல்லா விவசாயிகளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இப்போ அவங்களுக்கான ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பதினஞ்சு, அதாவது இந்த பிப்ரவரி மாதம் பதினஞ்சுலேருந்து இருபது தேதிக்குள்ள அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ள கட்டாயம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. இதுல யாருக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இகேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு இந்த பணம் கிடைக்கிறதுல காலதாமதமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்குது. ஸோ ஆகையினால யாரும் காலத்தாழ்த்தாம அந்த கேஒய்சி இகேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்க வங்கி அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு அஃபிஷியலான வெப்சைட்டையும் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் பண்ணுறதுக்கு W W W dot P M Kisan government dot in. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இகேஒய்சி அப்டேட் வந்து பண்ணிக்கலாம், நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்துருக்குது. யாரெல்லாம் இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ இப்போ இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணிடுங்க. உங்களோட வங்கி அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த pm kisan திட்டத்து மூலியமா அந்த ரெண்டாயிரம் ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வங்கி அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட வந்திருக்கிறேன். இது இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.